விருதுநகர் தேசபந்து மைதானத்தில் திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் செய்ய முயன்ற பாஜகவினர் 29 பேர் கைது. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து 40க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்தனர். கள்ளச்சாராய மரணத்தை தடுக்க தவறிய திமுக அரசை கண்டித்து இன்று விருதுநகர் தேசபந்து மைதானத்தில் பாஜக கிழக்கு மாவட்டம் சார்பில் கிழக்கு மாவட்ட தலைவர் பெண்டகன் பாண்டுரங்கன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற இருப்பதாக அறிவிக்கப்பட்டது. இதையடுத்து இன்று காலை 10 மணி அளவில் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள வந்த கட்சியினர் 27 ஆண்கள், 2 பெண்கள் உட்பட மொத்தம் 29 பேரை காவல்துறையினர் கைது செய்து அருகில் உள்ள திருமண மண்டபத்திற்கு கொண்டு சென்றனர். பின்னர் சிறிது நேரத்தில் நடைபெற இருந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் ஆளும் கட்சியின் அராஜகத்தாலும் காவல்துறையின் அடக்குமுறையாலும் நமது கட்சியினரோ பொதுமக்களோ பாதிக்கப்படக்கூடாது என்ற நோக்கத்தில் கட்சி மேலிட பொறுப்பாளர்களின் அறிவுறுத்தலின்படி ஒத்திவைக்கப்படுகிறது என்ற அறிவிப்பு வந்ததை அடுத்து ஆர்ப்பாட்டம் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட அனைவரும் மாலை 6 மணிக்கு விடுதலை செய்யப்பட்டனர்.